பதிவுகள் பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யலாம். நேரம் இருக்கும் பொழுது தீர்த்து வைக்கப்படும். If you like the Spoken English editions, kindly like, subscribe, comment and share. Doubts, if any, may be raised in the comment section and shall be clarified in the same. இலக்கணம் கடினமாக இருந்தால் அதனை கடந்து கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை உரையாடல்களாக பாவித்து உரக்கப் படித்தால் தமிழ் ஆங்கில மொழிகளை எளிதாக கற்கலாம். Ignore grammar if you find it difficult to understand. The given sentences should be read aloud in order to be able to speak fluently in Tamil as well as in English. முந்தைய பதிவுகளில் 1, 2, 3 வார்த்தைகளில் ஆங்கிலம் பேச கற்றோம். In the previous editions, we had used 1, 2 and 3 English words to speak to others. One word usage in spoken English. ஒரு வார்த்தையில் ஆங்கில உரையாடல். Enjoy, அனுபவி. It means அதாவது. You enjoy, நீ அனுபவி. You is second person singular pronoun. நீ முன்னிலை ஒருமை பிரதி பெயர்ச்சொல். Enjoy is a verb. அனுபவி வினைச்சொல். Two words usage in spoken English. இரு வார்த்தைகளில் ஆங்கில உரையாடல். Enjoy thoroughly. முழுமையாக அனுபவி. Enjoy verb, அனுபவி வினைச்சொல். Thoroughly adverb, முழுமையாக வினையடை. Three words usage in spoken English. 1. மூன்று வார்த்தைகளில் ஆங்கில உரையாடல். 1. Pinky taught well. Pinky is a noun. பெயர்ச்சொல். Taught is a verb. வினைச்சொல். Well is an adverb. வினையடை. பிங்கி நன்றாக கற்பித்தாள். பிங்கி பெயர்ச்சொல் அதாவது நவுன், நன்றாக வினையடை அதாவது adverb, கற்பித்தாள் வினைச்சொல் அதாவது verb. He tries hard. He is a pronoun, பிரதி பெயர்ச்சொல். Tries verb வினைச்சொல், hard adverb வினையடை. இவன் கடுமையாக முயற்சி செய்கிறான். இவன் pronoun பிரதி பெயர்ச்சொல், கடுமையாக adverb வினையடை, முயற்சி செய்கிறான் verb வினைச்சொல். Three words usage in spoken English. 2. மூன்று வார்த்தைகளில் ஆங்கில உரையாடல். 2.
Reddy thanked Pinky. Reddy is a noun, பெயர்ச்சொல். Thanked verb, வினைச்சொல். Pinky noun, பெயர்ச்சொல். Reddy பிங்கிக்கு நன்றி கூறினான். Reddy thanked him. Reddy is a noun, பெயர்ச்சொல். Thanked is a verb, வினைச்சொல். Him is a pronoun, பிரதி பெயர்ச்சொல். ரெடி அவனுக்கு நன்றி கூறினான். She thanks Pinky. She is a pronoun, பிரதி பெயர்ச்சொல். Thanks is a verb, வினைச்சொல். Pinky is a noun, பெயர்ச்சொல். அவள் பிங்கிக்கு நன்றி கூறுகிறாள். She thanks me. She is a pronoun, பிரதி பெயர்ச்சொல். Thanks is a verb, வினைச்சொல். Me is a pronoun, பிரதி பெயர்ச்சொல். அவள் எனக்கு நன்றி கூறுகிறாள். We drank water. We is a pronoun, பிரதி பெயர்ச்சொல். Drank is a verb, வினைச்சொல். Water is a noun, பெயர்ச்சொல். நாங்கள் தண்ணீர் பருகினோம். Three words usage in spoken English. இரண்டில் கவனிக்க வேண்டியது. மூன்று வார்த்தைகளில் ஆங்கில உரையாடல். இரண்டில் கவனிக்க வேண்டியது. Reddy thanks Pinky. Reddy is a subject. Thanks is a verb. Pinky is an object. She thanked me. She is a subject. Thanked is a verb. Me is an object. We drank water. We is a subject. Drank is a verb. Water is an object. A noun or a pronoun that comes before the verb is called the subject, and a noun or a pronoun that comes after the verb is called the object. ஒரு பெயர்ச்சொல்லோ அல்லது ஒரு பிரதி பெயர்ச்சொல்லோ வினைச்சொல்லுக்கு முன்னால் வந்தால் அது சப்ஜெக்ட் எனப்படும். ஒரு பெயர்ச்சொல்லோ அல்லது ஒரு பிரதி பெயர்ச்சொல்லோ வினைச்சொல்லுக்கு பின்னால் வந்தால் அது ஆப்ஜெக்ட் எனப்படும். நம் கவனத்திற்கு, to be noted. Subject I is a pronoun, first person singular. நான் என்பது பிரதி பெயர்ச்சொல், தன்னிலை ஒருமை. Object me is a pronoun, first person singular. எனக்கு அல்லது என்னை பிரதி பெயர்ச்சொற்கள், தன்னிலை ஒருமை. Subject we is a pronoun, first person plural. நாம் பிரதி பெயர்ச்சொல், தன்னிலை பன்மை. Object us is a pronoun, first person plural. எங்களுக்கு அல்லது எங்களை பிரதி பெயர்ச்சொற்கள், தன்னிலை பன்மை.
Subject you is a pronoun, second person singular. நீ பிரதி பெயர்ச்சொல் முன்னிலை ஒருமை. Object you is a pronoun, second person singular. உனக்கு அல்லது உன்னை என்பது பிரதி பெயர்ச்சொற்கள் முன்னிலை ஒருமை. Subject you pronoun, second person plural. நீங்கள் பிரதி பெயர்ச்சொல் முன்னிலை பன்மை. Object you is a pronoun, second person plural. உங்களுக்கு அல்லது உங்களை பிரதி பெயர்ச்சொற்கள் முன்னிலை பன்மை. Subject he, she, it are pronouns, third person singular. இவன் அல்லது அவன், இவள் அல்லது அவள், இது அல்லது அது பிரதி பெயர்ச்சொற்கள் படர்க்கை ஒருமை. Object him, her and it are pronouns, third person singular. இவனுக்கு அல்லது அவனுக்கு, இவனை அல்லது அவனை, இவளுக்கு அல்லது அவளுக்கு, இவளை அல்லது அவளை, இதுக்கு அல்லது அதுக்கு, இதனை அல்லது அதனை பிரதி பெயர்ச்சொற்கள் படர்க்கை ஒருமை. Subject they is a pronoun, third person plural. இவர்கள் அல்லது அவர்கள் பிரதி பெயர்ச்சொற்கள் படர்க்கை பன்மை. Object them is a pronoun, third person plural. இவர்களுக்கு அல்லது அவர்களுக்கு, இவர்களை அல்லது அவர்களை பிரதி பெயர்ச்சொற்கள் படர்க்கை பன்மை. Three words usage in spoken English. 3. மூன்று வார்த்தைகளில் ஆங்கில உரையாடல். 3. I am intelligent. I pronoun பிரதி பெயர்ச்சொல், am verb வினைச்சொல், intelligent adjective பெயரடை. நான் புத்திசாலி. We were natural. We pronoun பிரதி பெயர்ச்சொல், were verb வினைச்சொல், natural adjective பெயரடை. நாங்கள் இயல்பாய் இருந்தோம். You appear worried. You pronoun பிரதி பெயர்ச்சொல், appear verb வினைச்சொல், worried adjective பெயரடை. நீ வருத்தமுடன் காணப்படுகிறாய். He is honest. He pronoun பிரதி பெயர்ச்சொல், is verb வினைச்சொல், honest adjective பெயரடை. அவன் நேர்மையானவன். Pinky looks pretty. Pinky noun பெயர்ச்சொல், looks verb வினைச்சொல், pretty adjective பெயரடை. பிங்கி அழகாக இருக்கிறாள்.
Tenses in English grammar. காலங்கள். Past tense. I slept, we slept, you slept, he slept, she slept, it slept, they slept. கடந்த காலம். நான் தூங்கினேன், நாங்கள் தூங்கினோம், நீ தூங்கினாய், நீங்கள் தூங்கினீர்கள், இவன் தூங்கினான், அவன் தூங்கினான், இவள் தூங்கினாள், அவள் தூங்கினாள், இது தூங்கியது, அது தூங்கியது, இவர்கள் தூங்கினார்கள், அவர்கள் தூங்கினார்கள். Present tense. I eat, we eat, you eat, he eats, she eats, it eats, they eat. நிகழ்காலம். நான் சாப்பிடுகிறேன், நாங்கள் சாப்பிடுகிறோம், நீ சாப்பிடுகிறாய், நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், இவன் சாப்பிடுகிறான், அவன் சாப்பிடுகிறான், இவள் சாப்பிடுகிறாள், அவள் சாப்பிடுகிறாள், இது சாப்பிடுகிறது, அது சாப்பிடுகிறது, இவர்கள் சாப்பிடுகிறார்கள், அவர்கள் சாப்பிடுகிறார்கள். Future tense. I will read, we will read, you will read, he will read, she will read, it will read, they will read. வருங்காலம். நான் படிப்பேன், நாங்கள் படிப்போம், நீ படிப்பாய், நீங்கள் படிப்பீர்கள், இவன் படிப்பான், அவன் படிப்பான், இவள் படிப்பாள், அவள் படிப்பாள், இது படிக்கும், அது படிக்கும், இவர்கள் படிப்பார்கள், அவர்கள் படிப்பார்கள்.